அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மதுங்கிற சாராயத்தால மட்டும் தமிழ்நாட்டில் 2 கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த நான் எந்த எல்லைக்கும் போவேன். பூரண மதுவிலக்கை கொண்டு வர்றேன்னா, மதுக்கடையை மூடலைன்னா, டாஸ்மாக மூடலைன்னா இந்த அரசாங்கம் மக்கள்கிட்ட செல்வாக்கு இழந்து போயிடும் அப்படின்னு பேசியிருப்பது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களோ, இல்லை அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி அந்த மருத்துவர் ராமதாஸோ இல்லை. பேசியிருக்கிறது யாருன்னா, திமுக கூட்டணியில் இருந்து திமுக செய்கிற எல்லா தவறுகளுக்கும் தோழமை சுட்டுதல் செய்த மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதல் முறையாக திமுகவை வச்சு செஞ்சிருக்காரு. தன்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. திருமாவளவன் இப்படி பேசுறது திமுக கூடுதலாக 2 சீட்டு வாங்குறதுக்கு தான். இப்பதான் திருமாவளவனுக்கு வந்து ஞானோதயம் பிறந்துச்சா, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை வச்சிருக்காங்க. உண்மையிலேயே விசிகாவுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் மதுபான கடைகளை இழுத்து மூடுறதுக்காக பேசுறாரா, இல்ல திமுக கிட்ட இன்னும் அதிகமாக சீட்டுகளையும் நோட்டுகளையும் பெறுவதற்காக பேசுறாரா அப்படிங்கிறதா இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில மது ஒழிப்பு மாநாட்டை விசிகாவுடைய மகளிர் இயக்கத்தின் சார்பில் அண்ணன் திருமாவளவன் தலைமையேற்று நடத்திருக்காரு. இதற்கு அதிமுக கூட கலந்து கொள்ளலாம். ஏன் மது ஒழிப்புல விஜய் கூட இருக்கிறாரு, விஜய் கூட மது ஒழிக்கணும் தான் அவருடைய விருப்பம், அவர் கூட கலந்து கொள்ளலாம் என்று சாதிய மதவாத கட்சிகளை தவிர்த்துட்டு எல்லோருக்கும் பொதுவான அழைப்பை கொடுத்தாரு விசிகாவுடைய தலைவர் அண்ணன் திருமா. அழைப்பு கொடுத்த பிறகு கடுமையான விமர்சனம் வர ஆரம்பிச்சது. எதற்காக இவர் திடீர்னு மது ஒழிப்பு கொள்கை கையில் எடுத்திருக்காரு? 3 வருஷம் இவர் கூட்டணியில் இருந்தார், சொல்லப்போனா 5 வருஷமா கூட்டணியில் இருக்காரு. அவர் கூட்டணியில் இருக்கும்போது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மதுபான கடைகளை இழுத்து மூடுன்னு சொல்லி நீங்க தேர்தல் அறிக்கை கொடுத்தாதான் நான் உங்க கூட சேருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரி, 2021 சட்டமன்ற தேர்தலில் மதுக்கடைகளை மூடுவேன்னு சொல்லி நீங்க உறுதிமொழி கொடுத்தாதான் உங்க கூட சேர்வேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை, இப்போ 2020 நாடாளுமன்ற தேர்தலையாவது மதுக்கடைகளை மூடுவேன்னு சொன்னாதான் உங்க கூட சேர்வேன்னு சொல்லியிருக்கலாம். இப்பெல்லாம் விட்டுப்புட்டு இவர் இப்போ வந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி விமர்சனம் வந்த பிறகு அப்பவும் திமுக விமர்சிக்கிறாரா? தேசிய கட்சி வந்து தேசிய அளவில் மதுபான கொள்கை கொண்டு வரணும், இராணுவத்தில் மதுவை தடை பண்ணணும், கேண்டீனில் மதுவை தடை பண்ணணும்னு சொல்லி ஒன்றிய அரசு மேலே தான் பழிய தூக்கி போறாரு ஒழிய தமிழ்நாடு அரசு விமர்சிக்க மாட்டேங்கிறப்பா. திமுக பத்தி பேச்சே இல்லையப்பா, ஸ்டாலினை பத்தி பேச்சே இல்லைப்பா, அமைச்சர் முத்துசாமி பத்தி பேச்சே இல்லைப்பான்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை பல்வேறு தரப்புல இருந்து விசிகோட தலைவர் திருமாவளவன் வச்சாங்க. நானா பேச மாட்டேன், வீட்டுக்கு நாட்டுக்கு கேடுன்னு சொல்றீங்க, நீங்களே விற்பீங்களா அப்படின்னு ஒரு போட போட்டாரு. போட்ட போடல திமுக கூடாரம் ஆடி போயிருச்சு, அதிரி போயிருச்சு.
மரியாதைக்குரிய திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi தாழ்த்தப்பட்டவங்களுக்கு நாங்க போட்டது பிச்சை அப்படின்னு சொன்னபோது உண்மையிலே தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அரசியலை செய்யக்கூடிய அண்ணன் திருமா கொதிச்சு எழுந்திருக்கணும். யாரை பார்த்து சொல்ற? நாங்கள் காலகாலமாக அடக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம். எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டமும் பாபா சாஹிப் அம்பேத்கரும் கொடுத்த உரிமை இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டில் படிச்சு நாங்கள் தாசில்தாரா கலெக்டரா போலீஸா வந்தா நீ போட்ட பிச்சையா, அப்ப நான் தானே உங்களுக்கு போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி கொதிச்சு எழுந்திருக்கணும். கொதிச்சு எழலை. வேங்கை வெயில்ல மலம் கலந்து ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தீண்டாமை கொடுமை நடந்துட்டு இருக்குது, இரட்டை குவளை முறை இருக்கிறது அப்படின்னு பல்வேறு விமர்சனம் வந்தபோது கூட திமுக எதிராக உண்மையிலே கொதிச்சு எழுந்திருக்கிறது யாரு? அண்ணன் திருமா எழுந்திருக்கணும். ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து இப்படி நடத்தணுங்கிறதுலாம் இந்த அரசாங்கம் ஒன்றும் விருப்பம் கிடையாது, இந்த அரசு ஒன்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இல்லைன்னு சொல்லி தோழமை சுட்டுதலோடு தான் அதை கடந்து போனார். நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவங்களா சொல்லு தயா அப்படின்னு சொல்லி தயாநிதி மாறனும் டிஆர் பாலுவும் பேசிக்கொண்ட பொழுது அப்போ தாழ்த்தப்பட்டவங்கன்னா அவ்வளவு கேவலமானவங்களா அப்படின்னு கேட்க வேண்டிய அந்த திருமாவளவன் கூட இப்படி முரசொலி மாறன் இப்படி பேசிடக்கூடாது, தயாநிதி மாறன் இப்படி பேசிடக்கூடாது அப்படின்னு தோழமை சூட்டு தான் பண்ணார். சமீபத்தில் நீ எசிதானமா அப்படின்னு பொன்முடி கேட்டபோது கூட என்ன ஒரு பொது இடத்துல உட்காந்து இப்படி கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு பொன்முடியை பற்றி கேட்க வேண்டிய அண்ணன் திருமா கேட்கல. கூட்டணி தருமோ, கூட்டணியில் இருந்து கொண்டு நம்ம கடுமையான விமர்சனம் வைக்கக்கூடாது அப்படின்னு தான் பொறுமை காத்தாரு. விசிகாவுடைய கட்சி கொடியை ஏற்ற போன விசிகா தோழர்களை மண்டையை உடைச்சாங்க, காவல்துறை ஓட விட்டுச்சு. அப்போ கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க வேண்டிய அண்ணன் திருமா கூட்டணி தர்மங்க அப்படிங்கிற பேர்ல அதை அமைதியாக கடந்து போனார். இதை எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டில் கஞ்சா வேட்டை 1.0 2.0 ரவுடிகளை ஒடுக்குறவங்க பேர்ல 1700 பேரை சைலேந்திர பாபு கைது பண்ணாரு. அதுல கிட்டத்தட்ட பல பேர் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய பின்னணியில் இருந்தவங்க. வன்னியரசு கூட கண்டிச்சாரு, ஆனா அண்ணன் திருமா கண்டிக்கல. கூட்டணி தர்மம் கண்டிக்க கூடாதுங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம அவங்களுக்குள்ள இருக்கோம், அண்ணன் தம்பியா புழங்கிட்டு இருக்கோம், அண்ணன் தம்பியா இருக்கிறோம், அண்ணன் தண்ணி புழங்கிட்டு இருக்கோம்னு சொல்லி கடந்து போயிட்டாரு. ஆனா இதுவரைக்கும் கடந்து கடந்து போன கூட்டணி தர்மம் குறித்து யோசித்த அண்ணன் திருமா முதல் முறையாக பழைய திருமாவா மாறியிருக்காரு. நீ வரணும், பழைய சத்திரியனா வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி பழைய திருமாவா வந்திருக்காரு. கடுமையான விமர்சனத்தை திமுகவை நோக்கி எழுப்புறாரு. இந்த மதுவினால் தமிழ்நாட்டில் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மதுபான கடையை மூடுவதற்கு, மதுவிலக்கை சாத்தியப்படுவதற்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன். குறிப்பா தேர்தலை பற்றியோ கூட்டணியை பற்றியோ எங்களுக்கு கவலை இல்லை, அடுத்த தலைமுறையை பற்றி நாங்கள் வந்து கவலைப்படுறோம்.
அரசியல்வாதிகள் தான் அடுத்த தேர்தலை பற்றி கவலைப்படணும்னு சொல்லி தென் சென்னையில் நடந்த தென் மண்டலத்தின் சார்பாக நடைபெற்ற அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கான ஒரு கருத்தரங்கம், ஒரு கூட்டம், மருத்துவர் சிவராமன்லாம் கலந்துருக்காங்க. அந்த கூட்டத்தில் மதுவினால் ஏற்படுடைய பாதிப்புகள் குறித்து ஒரு மணி நேரம் அண்ணன் திருமா பேசியிருக்காரு. அது எப்படி கல்லீரலை பாதிக்கும், எப்படி கணையத்தை பாதிக்கும், எப்படி ஈரலை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி டாஸ்மாகே விளக்கத்தை கொடுத்தாரு. பல பேர் டாஸ்மார்க்குன்னு சொல்றாங்க. டாஸ்மார்க் கிடையாது, டாஸ்மாக், TASMAC, TASMAC அப்படின்னு சொல்லி டாஸ்மாக் விளக்கத்தை கொடுக்குறாப்புல.
தேர்தல் களத்தில் நமக்கு பாதிப்பு ஏற்படும், கூட்டணியில் நமக்கு சிக்கல் ஏற்படும் என்ற நிலை ஏற்பட்டால் கூட இந்த நோக்கத்திலிருந்து நாம் ஒருபோதும் விலகக்கூடாது, நழுவக்கூடாது, வழுவக்கூடாது. இதை தொட்டால் என்னென்ன மாதிரியான யூகங்கள் வரும் என்பது நமக்கு தெரியும்.
குருவி கட்டும் கூட்டுக்குள்ள குண்டு வைக்கலாமா, சர்ப்பம் தான் கர்ப்பம் தரிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு மண்ணா இருந்த திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில இந்த விரிசல் வருவதற்கான காரணம் என்ன? இல்லை 2026 சட்டமன்ற தேர்தலில் வழக்கம் போல நமக்கு 6 சீட்டை கொடுத்து ஏமாத்திடுவாங்க, தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லாத முன்னாள் சபாநாயகர் ஐயா காளிமுத்து சொன்னார்ல, கறந்தபால் மடிபுகாது, கருவாடு மீனாகாது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வெல்லாகாது, தமிழ்நாட்டில் கருவேல மரத்துக்கு கூட கிளை இருக்கு, ஆனால் அந்த கருமம் முடிச்ச காங்கிரஸுக்கு கிளையே கிடையாது. அப்படிப்பட்ட காங்கிரஸுக்கு 10 சீட்டு பாராளுமன்றத்தில், 60 சீட்டு சட்டமன்றத்தில் கொடுக்குற திமுக விசிகாவுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு கொடுக்குற சீட்டு தான் கொடுக்குது. சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்கள்லையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிளை இருக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு கிளை இல்லாத தமிழ் ஊரே கிடையாது. தமிழ்நாடு முழுக்க அலைஞ்சு பார்த்தா எல்லா மாவட்டத்திலையும் எல்லா ஊராட்சியிலையும் விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த 2 பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு குறைந்தபட்சம் 20 சீட்டாக கொடுக்கணும். ஆனால் 6 சீட்டை கொடுத்து அதுவும் தனித்தொகுதி, பொது தொகுதி கொடுக்குற தனித்தொகுதி மட்டும்தான். நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி திமுகவை பொறுத்தவரை விசிகாவை தங்களுடைய ஒரு SC ST விங்கா தான் அவங்க பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்கள வந்து ஒரு குறிப்பிட்ட தனித்தொகுதியில் மட்டுமே நிறுத்துவதற்கான ஒரு கட்சியாக தான் இதுவரைக்கும், குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான கட்சியாக தான் திமுக விசிகாவை பார்க்குது. ஆனால் விசிகா தமிழ் தேசியம் பேசுகிறது, தமிழர் அரசியல் பேசுகிறது, கச்சத்தீவு பேசும், முல்லைப்பெரியார் இஷ்யூ பேசும், காவிரி இஷ்யூ பேசும், திருநெல்வேலியில் ஒரு பிரச்சனைலாம் பேசும், கூடங்குளம் இஷ்யூ பேசும், ஸ்டெர்லைட் இஷ்யூ பேசும், ஈழத்தமிழருக்கான பிரச்சனை குரல் கொடுக்கும், எல்லா பிரச்சனையும் குரல் பொதுத்தலைவராக வர விரும்புகிற பொதுத்தலைவராக ஆக வேண்டிய அண்ணன் திருமாவை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக மாற்றி ஒடுக்கி வச்சது திமுக தான் அப்படிங்கிற கோபம் உண்மையான விசிகாவுடைய தொண்டர்களுக்கு இருக்கு. எப்படா நேரம் கிடைக்கும்னு சொல்லி காத்திருந்தாங்க. இன்னொன்று, இந்த 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களை எந்த இடத்துலையும் சம்பாதிக்க விடலை. ஒரு ஒரு அதிகாரத்தில் இருக்கோம், ஒரு சட்டமன்றத்தில் இருக்கோம் அப்படின்னா குறைந்தபட்சம் வருமானங்கள் வரும். அது எதையுமே விசிக்காக வரவிடலை. விசிக்காக ஒதுக்கப்பட்ட துணை மேயர் பொறுப்பை கூட வரவிடாமல் தடுத்து அந்த இடத்துல சுயேட்சையாக திமுக நின்று போட்டியிட்டு விசிகாவை தோற்கடிச்சாங்க. விசிகாக ஒதுக்கப்பட்ட கவுன்சிலர் சீட்டுகளில் கூட அந்த இடத்துல இருந்து திமுக காரங்க சுயேட்சையா போட்டிட்டு அந்த கவுன்சிலரை வீழ்த்தினாங்க. கும்பகோணத்தில், கடலூர்ல பல்வேறு சர்ச்சைகள் வெடிச்சது. அப்போ விசிகாவுக்கு ஒரு அனல் மூண்டிட்டே இருக்கு, எப்படா காத்திருக்கலான்னு. இந்த நேரம் பார்த்து விசிகாவில் உள்ள வந்து சேர்றாரு ஆதவ் அர்ஜுன், லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன், பல்லாயிரம் கோடிகளுக்கு அதிபதி. அவருக்கு ஒரு சீட்டை எப்படியாவது வாங்கி கொடுத்துருன்னு சொல்லி விசிகா உறுதி அளிக்கிறது. அந்த அடிப்படையில் திருச்சி பக்கத்தில் சிறுவாச்சூரில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை ஆதவ் அர்ஜுனுடைய பின்னணியில அந்த மாநாடு நடத்தப்படுது. ஆதவ் அர்ஜுன் அந்த மாநாட்டில் தான் இணைகிறார். அவர் ஏற்கனவே வந்து சுனில், PK, Prashanth Kishore இந்த டீம்ல வேலை பார்த்த ஒரு அரசியல் திறனாய்வாளர். அது அந்த பின்னணியில எப்படியாவது விசிகா கூட இணைஞ்சு கள்ளக்குறிச்சி தொகுதியில் அவர் எம்பியா போட்டி போட போறாருங்கிற அளவுக்கும் பேசப்பட்டது. ஆனால் ஆதவ் அர்ஜுனுக்கு சீட்டு தரமாட்டேன்னு சொல்லி திமுகவுடைய தலைமை குடும்பம் சொல்லிடுது. அதனால ஆதவ் அர்ஜுன் வருத்தம் அடைகிறாரு. அதுக்கப்புறம் தேர்தல் முன்னாடி பிரசன்ஸ்ல இருந்த ஆதவ் அர்ஜுன் தேர்தல் அப்ப எங்க போனாரு, தேர்தலுக்கு பிறகு எங்க போனாருன்னு யாருக்குமே தெரியல. தொடர்ச்சியா பேட்டிகள் கொடுத்தாரு, தொடர்ச்சியா ஊடகங்களில் வந்தாரு. விசிகாவுடைய மிக முக்கியமான பொறுப்புகளும் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதுக்கு பிறகு காணாம போயிட்டாரு. அந்த ஆதவ் அர்ஜுன் தான் இப்ப முழுக்க விசிகாவை அதிமுக பக்கம் நகர்த்துவதற்கான எல்லா வேலை திட்டத்தையும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல எழுதப்படுகிறது. ஏன் அதிமுக பக்கம் நகர்த்துறாரு அப்படின்னா, அவர் அதிமுக கூட ஏற்கனவே இணக்கமாக இருந்தவர், அதிமுக பணி செஞ்சவர். இந்த வரப்போற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலையும் அவர் தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் டீம் தான் அதிமுக வேலை செய்ய போகுதுன்னு சொல்றாங்க. அதனால அதிமுகவுக்கு அவர் போனா விடுதலை சிறுத்தை திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் பதவி வரைக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு பேசப்படுது. அதனால மதுபான கொள்கையை கையில் எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா 100 விழுக்காடு திமுக கடையை மூடாது. அது திரும்ப ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. திமுக மதுபான கடைகளை இழுத்து மூடினால், பூர்ண மதுவிலக்கை கொண்டு வந்தால் எத்தனை விஜய் வந்தாலும் திமுக வெல்வதை தடுக்க முடியாதுங்கிறாரு. அதனை எத்தனை விஜய் வந்தாலும் திமுக வெல்வதை தடுக்க முடியாது. அதுக்கு ஒரு பிட்டை போடுறாரு. மதுபான கடைகளை மூடுனா தான் எத்தனை விஜய் வந்தாலும் திமுக ஜெயிக்கும், மதுபான கடையை மூடலைன்னா விஜய் போன்றவர்கள் வெல்லலாம். அப்போ நீங்க மதுபான கடையை மூடுனா மட்டும்தான் இனிமேல் திமுக தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் கொண்டாடப்படும் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாரு. கண்டிப்பா திமுக மதுக்கடைகளை மூடாது. ஏன் மூடாது அப்படின்னா, திமுகவுடைய மதுபான கடையில் வர வருமானத்தை விட மது தயாரிப்பு ஆலைகளிலிருந்து வரக்கூடிய வருமானம் திமுகவுக்கு பல கோடி.
அதாவது ரீட்டைல் சேல்ஸை விட ஹோல்சேலில் அதிகமாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இங்கே ரீட்டைலும் பாதிக்கப்பட்டால் ஹோல்சேலும் பாதிக்கப்படும். அப்போ ரீட்டைல் வருமானம் வேணும், ஹோல்சேல் வருமானம். ரீட்டைல் வருமானம் நாட்டுக்கு, ஹோல்சேல் வருமானம் வீட்டுக்கு. ரீட்டைல் விட ஹோல்சேல் அதிகம். எப்படி மூடுவாங்க? அப்போ மூட மாட்டாங்க. மூட மாட்டாங்கன்னு தெரிஞ்சனால தான் தைரியமாக இதை எடுத்திருக்காரு. இப்போ கனிம வள கொள்ளையை கண்டித்து திருமாவளவன் ஆர்ப்பாட்டம், மணல் கொள்ளையை தடுத்தாதான் நான் வந்து திமுக கூட கூட்டணி வைப்பேன் அப்படின்னு நான் திருமாவளவன் அதை கையில் எடுக்கலை. கனிம வள கொள்ளையை கைவிட்டாதான் நான் வந்து விசிகோட திமுகவோட கூட்டணி இருப்பேன், அதை கையில் எடுக்கலை. மதுபான கொள்கைகள் எடுத்துக்காரு. ஏன்னா மதுவை அவங்க விட மாட்டாங்கன்னு 100 விழுக்காடுக்கு அவர் தெரியும். இதில் அதிமுகவையும் அழைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நகர்வதற்கான வேலையை பார்ப்பேன், நீ மூடலை, நீ மூடாமல் இருந்து எனக்கு செய்ய வேண்டியதையும் செய்யணும். ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கும் போல மதுக்கடையும் மூடலை அப்படின்னா ஒரு அழுத்தம் திமுகவுக்கு கிடைக்கும், கடுமையான அழுத்தம் கிடைக்கும். விசிகாவுடைய மாநாட்டின் சார்பாக ஒரு பெரிய அழுத்தம் கிடைக்கும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படும், விசிகாவுடைய தொண்டர்கள் கூடுவாங்க, அவங்க பல்வேறு கேள்வி சமூக எழுப்பாங்க. இப்போ அது ஒரு தர்ம சங்கடத்தை திமுக உருவாக்கும். நான் வேணா சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. அமெரிக்கா போயிட்டு திரும்புகிற ஐயா ஸ்டாலின் இன்னொரு ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள அண்ணன் திருமாவளவன் அழைச்சி பேசுவார்.
எலெக்ஷனுக்கு முன்னால அரசு மதுபான கடைகளை மூடுனீங்கன்னா எத்தனை விஜய் வந்தாலும் திமுக தான் வெற்றி பெறும்.
இது போன்ற எல்லா விமர்சனங்களுக்கும் அண்ணன் திருமாவளவன் விளக்கம் கொடுக்குறாரு. நாங்கள் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு இதை கேள்வி கேட்டால் கூட்டணியில் இருந்துட்டு கேள்வி கேட்குறாங்கிறான். நான் கேள்வியே கேட்காம இருந்தா கூட்டணியில் இருக்கிற கேள்வி ஏன் கேட்கலங்கிறான். இப்போ நான் கேள்வி கேட்கவா கேட்க வேணாமாங்கிற ரேஞ்சுக்கே அவர் கேட்குறாரு. எல்லா விமர்சனங்களுக்கும் அவரே பதில் வச்சிருக்காரு. அப்போ இது உண்மையிலே 2026 தேர்தலை நோக்கிய ஒரு அரசியலா, இல்லை உண்மையிலேயே மதுபான கடைகளை கொண்டு வரணும், மதுவிலக்கை சாத்தியப்படுத்தணும் அப்படிங்கிற கொள்கை முடிவா அப்படிங்கிறத வரப்போகிற நாட்கள் தான் தீர்மானிக்கும். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கூட்டணியில் இருந்து கொண்டே பேசுகிறது, இதை எவனும் பாராட்ட மாட்டான். கூட்டணி இருந்துகிட்டே ஏன் கேள்வி கேட்கலங்கம்மா, கேட்டுக்கிட்டு அப்புறம் ஏன் இருந்துகிட்டே அங்க கேட்கறோம்பா, வெளியே வந்துட்டு கேளுங்க. அவன் நோக்கம் என்னன்னா அந்த கூட்டணி விட்டு நம்ம வெளியே வந்து கூட்டணியை பலவீனப்படுத்தணும், அது மட்டும் தான் அவன் நோக்கம்.
என்ன பெரிய வேடிக்கைன்னா, நான் திருமாவளவன் இன்னைக்கு பேசுகிற எல்லாமே 10 வருஷமா நான் சீமான் பேசிட்டு இருக்காரு. இந்த மதுவிலக்கு கொள்கை குறித்து எப்படி இதை சாத்தியப்படுத்தணும், 2016 சட்டமன்ற தேர்தலுடைய தேர்தல் அறிக்கையிலேயே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பூர்ண மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படிங்கிறத வரைவாவே கொடுத்தாரு. எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் தேசிய மதுபானம் இருக்கோ அப்படி தமிழ்நாட்டுக்கென்று கல்லை நான் தேசிய மதுவா அறிவிப்பேன். கல்லுங்கிறது அது மதுவே இல்லை, அது ஒரு உணவின் ஒரு பகுதி. எத்தனை லிட்டர் கல் குடித்தாலும் ஒருத்தன் சாக மாட்டான். ஆனால் ஒரு கோட்டு தினமும் ஒருத்தன் குடிச்சு 3 வருஷம் தொடர்ச்சியாக குடிச்சா அவன் சாவை யாராலும் தடுக்க முடியாது. அதனால கல்லை நாம் உணவின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய கல்லை நாம் மதுவாக அறிவித்து கல்லு கடைகளை திறப்போம், மது கடைகளை மூடுவோம். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ். ஏன்னா உழைப்பில் உழைக்கிற மக்களுக்கு ஒரு இது தேவைப்படுது, களைப்பை போக்க ஏதோ ஒரு பானம் தேவைப்படுது. மொத்தமாக மூடிட்டா அவன் வேற ஏதாவது தகாத நடவடிக்கை ஈடுபடுவான். சாராயம் காய்ச்ச ஆரம்பிப்பான், கள்ளச்சாராயம் பெருகும், இந்த கூலி போன்ற பல்வேறு போதைகளில் ஈடுபடுத்த வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த போதைகளை தவிர்த்து இவனுடைய உழைப்பினுடைய களைப்பை போக்கணும்னா அவனுக்கு கள்ளுக்கடையை திறப்பதான் ஆல்டர்னேட்டிவாக இருக்க முடியும்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவை சொல்றார். ஒரு பிரச்சனைக்கான தீர்வை அண்ணன் சீமான் வைக்கிறார். ஆனால் அண்ணன் திருமாவளவனுக்கு அந்த பார்வை இல்லை. அவர் என்ன சொல்றாரு, மொத்தமாக மூடணுங்கிறாரு. எந்த போதையும் இருக்கக்கூடாது, கள்ளுக்கடை இருக்கக்கூடாது, சாராயம் இருக்கக்கூடாது, கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது, டாஸ்மாக் கூடாதுன்றாரு. மொத்தமாக இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ நீங்கள் 35 வயசு வரைக்கும், 35 வயசுல ஆரம்பித்து ஒரு 45 வயசுக்கு 10 வருஷம் குடித்தவன் டக்குன்னு அவன் நிப்பாட்ட மாட்டான். அப்போ மொத்தமாக மறுவாழ்வு மையம் ஆரம்பிக்கணும், தமிழ்நாட்டையே மறுவாழ்வு மையம் மாற்றணும். இன்னைக்கு பிறந்த குழந்தை, நடந்துக்கிட்டு இருக்க குழந்தையை தவிர குடிக்காதவருடைய எண்ணிக்கையை தேடி தேடி பிடிக்கணும். எது பீர் அடிக்க மாட்டேங்கிறா, ஒரு கட்டிங் கூட போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டுருச்சு. குடிக்கலை அப்படின்னா அவனை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. ஆணும் பெண்ணும் குடிக்கிறாங்க. பெண்கள்ல கிட்டத்தட்ட 30 விழுக்காட்டுக்கு மேலே குடிக்கிற பெண்கள் உருவாயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ அதை தடுக்கணும், உடனடியாக தடுக்கணும் அப்படின்னா அது சாத்தியப்படாத காரியம். அதற்கு ஆல்டர்னேட்டிவாக கள்ளு கடைகள் திறக்கப்படணும். நவநாகரிக மதுபான கூடங்களில் பெரிய பெரிய பார்களில் வைப்பதனால அது அங்கேயே குடிக்க போகிறான், அவனால் சமூகத்துக்கு பெரிய பாதிப்பானா நிச்சயம் இல்லை. இந்த டாஸ்மாகால மட்டும்தான் உழைக்கிற வர்க்கம், மனிதவள சுரண்டல் நடைபெறுகிறது. அப்போ அதை இழுத்து மூட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த புரிதலுக்கு அண்ணன் திருமா வருவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் இந்த மதுவிலக்கு கொள்கையை கையில் எடுத்து மதுக்கடலை கடைகளை முழுமையாக மூடணும் அப்படிங்கிற கோரிக்கை கையில் எடுத்துக்கிற விசிகாவுடைய இந்த போராட்டம் உண்மையிலே நியாயமானது. நியாயமானதாக இருந்தால் அது வெல்வதற்கு வாழ்த்துக்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.